விஷச்சாராய மரண வழக்கில் மேலும் ஒரு முக்கிய குற்றவாளி கைது செய்யப்பட்டிருக்கிறார். சென்னை எம்ஜிஆர் நகரில் பதுங்கியிருந்த சிவக்குமார் என்பவரை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். விஷச்சாராயம் தயாரிக்க மெத்தனால் விநியோகம் செய்ததாக சிவக்குமார் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கள்ளக்குறிச்சி விஷச்சாராய வழக்கில் இதுவரை 10 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் செந்தில்குமார் இணைகிறார். செந்தில்குமார், விவரங்கள்.
கள்ளக்குறிச்சி விஷச்சாராய வழக்கு தொடர்பாக சென்னையில் இன்று அதிகாலை ஒருவரை, அதாவது இந்த மெத்தனால் சப்ளை செய்ததாக கூறப்படும் தனியார் நிறுவன பணியாளர் சிவா என்கிற சிவகுமார், சென்னை எம்ஜிஆர் நகரை சேர்ந்தவர். அவரை போலீசார், தனிப்படை போலீசார் கைது செய்து தற்போது கள்ளக்குறிச்சி அழைத்து சென்றிருக்கிறார்கள். கள்ளக்குறிச்சி அடுத்த கருணாபுரத்தில் விஷச்சாராயம் அருந்தி கிட்டத்தட்ட தற்போது வரை அதிகாரப்பூர்வமாக 52 பேர் இறந்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. தொடர்ந்து இந்த விஷச்சாராயம் அருந்தி மருத்துவமனைகளில் சிகிச்சை பெறுபவர்களுக்கு தீவிர சிகிச்சை, அதாவது உயர் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக சேலம் அரசு மருத்துவமனை, அதே போல முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனை, புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனைகளில் இந்த சிகிச்சையானது அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த சம்பவத்தில் முக்கிய குற்றவாளியாக கருதப்படுபவர் மாதேஷ். இவர் 19 வயதே நிறைந்தவர், அதாவது பாண்டிச்சேரி மதுக்கரையைச் சேர்ந்தவர். அதாவது குறுகிய காலத்திலேயே பணம் சம்பாதித்து பெரிய தொழிலதிபராக வேண்டும் என்ற ஆசையில் எந்தெந்த தனியார் நிறுவனங்களில் மெத்தனால் கிடைக்கிறது என்பதை அறிந்து இவர்தான் வாங்கி கள்ளச்சாராய வியாபாரிகளுக்கு சப்ளை செய்தார். இவரை நேற்று முன்தினம் சென்னை அருகே வைத்து போலீசார் கைது செய்தனர். அதாவது கள்ளச்சாராயத்தின் தன்மையை அறியக்கூடிய வல்லமை பெற்றவர், அந்த அளவுக்கு இந்த கள்ளச்சாராய வியாபாரத்தில் கைதேர்ந்தவர் மாதேஷ் என போலீசார் தெரிவித்தனர். இந்த நிலையில் அவர் கொடுத்த தகவலின் அடிப்படையில் சென்னை வடபெரும்பாக்கத்தில், அதாவது புழல் அடுத்த வடபெரும்பாக்கத்தில் உள்ள ஒரு தனியார் நிறுவனத்திலிருந்து இந்த கள்ளச்சாராய வியாபார கும்பல் மெத்தனாலை வாங்கி சென்றது தெரிய வந்திருக்கிறது. தற்போது அந்த கள்ளச்சாராய, அதாவது இந்த மெத்தனால் சப்ளை செய்த நிறுவனத்தின் பணியாளர் என கூறப்படும் சிவா என்கிற சிவகுமார், சென்னை எம்ஜிஆர் நகர் சூளைப்பள்ளத்தைச் சேர்ந்தவர். அவரை தற்போது போலீசார் கைது செய்து விழுப்புரம் நோக்கி அழைத்து சென்று கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சற்று நேரத்தில் கள்ளக்குறிச்சி காவல் நிலைய சிபிசிஐடி காவல் நிலையத்துக்கு அழைத்து சென்று அவரிடம் விசாரணையானது தீவிரமாக மேற்கொள்ளப்படும். வேறு யார் யாரெல்லாம், அதாவது இந்த கள்ளக்குறிச்சி பகுதிக்கு மட்டும்தான் இந்த மெத்தனால் சப்ளை செய்தார்களா, அதே போல தமிழ்நாடு முழுவதும் உள்ள பகுதிகளில் கள்ளச்சாராய வியாபாரிகள் இவர்களிடமிருந்து மெத்தனாலை வாங்கி சென்றார்களா என்பது தொடர்பான விசாரணை நடத்தப்படும். தொடர்ந்து இந்த கைது வேட்டையானது நடைபெறும் எனவும் போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள்.
செந்தில், தகவல்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.